அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை. ஏனெனில் நாம் அனைவருமே கிறிஸ்துவின் நடுவர் இருக்கை முன்பாக நின்றாக வேண்டும். அப்போது உடலோடு வாழ்ந்த போது நாம் செய்த நன்மை தீமைக்கு கைமாறு பெற்றுக் கொள்ளுமாறு ஒவ்வொருவரின் செயல்களும் வெளிப்படும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். வான தூதர்கள் புடை சூழ ஆண்டவர் இயேசு மாட்சிமையோடு வந்து மாட்சிமை மிகு தன் அரியணையில் வீற்றிருக்கும் போது நாம் அனைவருமே அவர் முன்பாக நிறுத்தப்படுவோம். அப்பொழுது இந்த உலகில் நாம் வாழ்ந்த போது நாம் செய்த எல்லா செயல்களும் அங்கு வெளிப்படுத்தப்படும் என்றும் நாம் செய்த செயல்களுக்கு ஏற்றவாறு அங்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த உலகில் நாம் வாழ்ந்த போது நாம் நன்மை செய்து வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால் நாம் நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்வோம். மாறாக இந்த உலகில் வாழ்ந்த போது நாம் தீமையான காரியங்கள் செய்து வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால் நாம் அனைவரும் நிலை வாழ்வை இழந்து நாம் நரகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும். எனவேதான் புனித பேதுரு தான் எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் பதினேழாம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார். இந்த உலகில் அந்நியராக நாம் வாழும் இந்த நாட்களில் கடவுளுக்கு அஞ்சி வாழுங்கள், ஏனென்றால் அவரவர் செயலுக்கு ஏற்ப அங்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லுவார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் மறைவான இடங்களில் நாம் செய்த செயல்கள் எல்லாமே அங்கு வெளிப்படுத்தப்படும். அவர்கள் வழிகள் எல்லாம் என் கண் முன்னே உள்ளன, அவை எனக்கு மறைவாய் இருப்பதில்லை, அவர்களின் குற்றங்கள் என் பார்வைக்கு தப்புவது இல்லை என்று ஆண்டவர் சொல்வதாக எரேமியா இறை வாக்கினரின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர், பாதாளத்தில் படுக்கையை அமைத்துக் கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். உம்மை விட்டு நான் எங்கே தப்பி ஓட முடியும்? உம்முடைய கண்களுக்கு என் செயல்கள் மறைவா இல்லை என்று தாவீது சொல்வதாக திரு பாடல்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவா இல்லை, அவர் கண்களுக்கு முன் அனைத்தும் மறைவின்றி வெளிப்படையாயிருக்கின்றன. எனவே நாம் அவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்று புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற மக்கள் நாம் என்பதை மறந்துவிட வேண்டாம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் முன்குறித்து வைக்கப்பட்ட மக்கள் நாம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே இந்த உலகில் நன்மை செய்து வாழ்வோம், நன்மை மட்டும் செய்து வாழ்வோம், நம்மோடு உள்ளதை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். ஏனென்றால் நன்மை செய்து வாழ்வதும் நம்மிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து வாழ்வதும் கடவுளுக்கு உகந்த காரியங்கள் என்று புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம் நம்மிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். இந்த உலகில் வாழும் நாளெல்லாம் நன்மை செய்து வாழ்வோம், நன்மை மட்டும் செய்து வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம், நிலை வாழ்வையும் நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் நன்மை செய்து வாழும் போதுதான் அது சாத்தியமாகும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் எம்மிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து வாழும் போதும், பிறருக்கு நன்மை செய்து வாழும் போதும், அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த குழுவில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற எல்லா குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறேன். அப்பா, இந்த குழுவில் உள்ள குடும்பங்கள் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறார்கள். அது உமக்கு தெரியும்பா, உமக்கு தெரியும். உமக்கு மறைவாயிருப்பது எதுவும் இல்லை. அப்பா, உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம், உம்முடைய மாபெரும் இரக்கத்தின் நிமித்தம் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற மக்கள் சீக்கிரமே கடன் பிரச்சனையிலிருந்து இந்த மக்கள் விடுதலை பெற்று வாழ்நாள் எல்லாம் மகிழ்ந்திருக்கும்படி நீர் செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல உடல் சுகத்தை தந்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.